ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், கவர்னருடைய வேலை, அந்த போஸ்டிங், அந்த கவர்னருங்கிற ஒரு பதவி நாட்டுக்கு தேவையில்லாதது. எப்படி ஆட்டுக்கு தாடி ஒரு பயனில்லாத ஒன்றா இருக்கோ, அதுபோல் நாட்டுக்கு கவர்னர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்கு தேவையில்லாதது அப்படிங்கிறது தான் பெரியாருடைய கருத்து மட்டுமல்ல, திராவிட இயக்கங்களுடைய கருத்து. ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆட்சியை பற்றி நித்தம் நித்தம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்னர் ரவி அவர்கள் அவதூறு பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. ஆளுகிற பிஜேபி அரசாங்கத்திற்கு சப்போர்ட்டட், அவருடைய கட்சியினுடைய பிரச்சார செயலாளர் மாதிரி இவர் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ்நாடு அரசுக்கு, முதலமைச்சருக்கு, இங்கே உள்ள ஆட்சிக்கு எதிராக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறது. மசோதாக்கள் நம்ம வந்து தீர்மானம் போட்டு அனுப்புனா அதை கையெழுத்து போடுறது கிடையாது, கிடப்பில் போடுறது. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் பல முறை கொட்டு வச்சாலும் அவர் அதை கேட்குற மாதிரி இல்லை. என்னமோ இவர் தான் மத்தியில் ஆட்சியில் இவர் தான் பிரதமராக இருக்கார், இவர் தான் இங்கே இதாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசை கடுமையாக விமர்சனம் விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் செயல்வாதி, செயலில் காட்டக்கூடியவர். பதில் சொல்கிறாரு, சொல்லலை, வெயிட் அண்ட் சி அப்படிங்கிற மாதிரி பொறுத்து இருந்து பார்த்தா செயலில் காட்டக்கூடிய ஒரு அருமையான ஒரு மக்கள் முதல்வரை நாம் பெற்றிருக்கிற காரணத்தினால் இன்றைக்கி பாருங்கள், கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நீ இதுவரையிலையும் மத்திய அரசு கொடுக்காம இருமொழி கொள்கை இல்லை மும்மொழி கொள்கையை நீ ஏற்றுக்கிட்டால் தான் நான் கல்விக்கான நிதியை தருவோம் அப்படின்னு ஒரு அடாவடித்தனம் செய்யக்கூடிய பிஜேபி அரசாங்கத்தை இன்றைக்கி தமிழ்நாடு தலை குனியாது, தலை குனிய விடமாட்டோம் அப்படின்னு இன்றைக்கு ஒற்றை கோரிக்கையை வைத்து இன்றைக்கு மத்திய அரசுக்கு எதிராக இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு கடுமையாக போராடி வரக்கூடிய நிலையில் இந்த ஆர் என் ரவி அவர்கள் பார்த்திங்கன்னா கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தாழ்த்தப்பட்டவர்கள் மேலே ரொம்ப கரிசனம் காட்டுற மாதிரி, தாழ்த்தப்பட்டவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அப்படி செய்கிறாங்க, இப்படி செய்கிறாங்க அப்படின்ட்டு பெரிய வன்முறைக்கு ஆளாகிறாங்க தாழ்த்தப்பட்டவர்கள்னு ஒரு பக்கம் அப்படியே என்னமோ நீலிக்கண்ணீர் வடிக்கக்கூடிய நம்முடைய கவர்னர் அவர்கள், நீங்கள் நல்லா நினச்சி பார்க்கணும். சனாதானத்துக்கு ஆதரவு, ஜாதிய பாகுபாடு வந்து முன்னோர்கள் தொடங்கி வச்சது, முன்னோர்கள் முன்னோர்கள் வந்து கடைப்பிடிச்சது, அது இருக்கணும் அப்படிங்கிறாரு. ஜாதி ஒழியணும்னு சொல்லுவார் அன்றைக்கி முதல்வர், இவர் கவர்னரு. அப்படி சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. ஒரு பக்கம் சாதிய தன்மை, தீண்டாமை இதெல்லாம் வளரணும்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில், மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில் தாழ்த்தப்பட்டவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு பொய்யான ஒரு விளம்பரத்தை செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் சனாதன.